Thala_Annan YouTube channel Alagappa university distance எஜுகேஷனில் படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்காக important questions BA English 112 14 important questions பார்க்கக்கூடிய வரிசையில் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்க போகிறோம். மாணவர்கள் எல்லாருமே BA English ஃபஸ்ட்டு செமஸ்டர் இந்த டாபிக் தான் நிறைய மாணவர்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அந்த மாணவர்களுக்காக BA English important question Alagappa university distance education December 2025 exam. Important question paper வந்து நம்ம கொடுக்குறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் நம்ம கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் கண்டிப்பாக அந்த கொஸ்டின் வரல அப்படின்னா மாணவர்கள் வந்து அவங்க லைஃபே ஸ்பாயில் வரும். அதனால் வந்து நம்ம வந்து கொடுக்கும்போது ரொம்ப கவனமாக கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டாபிக் கொடுக்குறோம். மாணவர்கள் வந்து இந்த இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை பார்த்து இதை பார்த்து நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கனாலே போதுமானது. ஆனாலும் வந்து எனக்கு சார் இம்பார்ட்டன்ட் டாபிக் எனக்கு முடியாது சார், என்னால் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் எனக்கு வேணும் சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மகிட்ட வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் இருக்குது. நம்மகிட்ட வந்து BA தமிழுக்கு 4 பாடமும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா BA இங்கிலீஷில் தமிழ் இங்கிலீஷ் போக இந்த 112 13 112 14 அப்படிங்கிற கொஸ்டின் இருக்குது. இந்த கொஸ்டின் உங்களுக்கு PDF வேணும்னா 5 மார்க் வந்து தனியாகவும் 5 மார்க் தனியாகவும் 10 மார்க் தனியாகவும் நம்மகிட்ட இருக்குது. இந்த கொஸ்டின் உங்களுக்கு PDF வேணும்னா நீங்கள் வந்து நம்ம கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் GPay பண்ணிவிட்டு அதை வந்து நம்மளுடைய இன்னொரு நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா போதும். உங்களுடைய questions வந்து எந்த பாட்டில் எந்த questions உங்களுக்கு முக்கியமான questions எல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த கொஸ்டின் மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. உங்களுக்கு தேவை முக்கியமான questions மட்டும் தான் கொடுத்துருக்கோம். அந்த கொஸ்டின் மட்டும் படிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு குறைந்தபட்சம் 50% மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் மாணவர்கள் வந்து நீங்கள் இதேமாதிரி மாணவர்களுக்காக சர்வீஸ் பண்ணுறதுக்காக மாணவர்களுக்காக ஃப்ரீயாக வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குது. அதிகம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். மாணவர்கள் அதுலேயும் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நம்ம இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும் பார்க்குறோம். இப்போ நம்ம சொல்ல போகிறது இம்பார்ட்டன்ட் டாபிக் மட்டும் தான். உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும்னா நீங்கள் வந்து அதுக்கு தனியாக சாரிங்க, அது வந்து பெய்டு சர்வீஸ் தான், ஃப்ரீ சர்வீஸ் இல்லை. அதுக்கு நீங்கள் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மொத்தம் எப்போவுமே வந்து பொதுவாக 14 யூனிட் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் படிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ஒரு 2 4 6 8 டாபிக் தான் மொத்தமே படிக்க போகிறீங்க. மீதி 6 டாபிக் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ண போகிறீங்க. இப்போ பாருங்க, நீங்கள் படிக்க வேண்டிய டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது டாபிக் ஷேக்ஸ்பியர் இருக்காரா, அது ஒன்று படிச்சுக்கிடுங்க போயிடலாம். அடுத்து வந்து மூணாவது இருக்குது பார்த்தீங்களா சர்ஸ்லிப் சிட்னி, அது ஒன்று படிச்சுக்கிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேராக அஞ்சாவது டாபிக் வந்து அஞ்சாவது டாபிக் ஆண்ட்ரூ மார்வல் இருக்கா, ஆண்ட்ரூ மார்வல் எழுதுன அந்த டூக்கிஸ் பாய் மாஸ்டர்ஸ் அது படிச்சுக்கிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடிய அந்த டாபிக் வந்து 1 3 படிச்சாச்சு, 5. அடுத்து வந்து ஏழாவது டாபிக் படிச்சுக்கிடுங்க. ஏழாவது டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புள்ளின்னு இருக்குது பார்த்தீங்களா, அது படிச்சுக்கிடுங்க. அடுத்ததாக நீங்கள் படிக்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது டாபிக். நேராக வந்து அங்கே ஒன்பதாவது டாபிக்கில் ஒன்று இருக்குது பாருங்கள், டெலிட் இன் டிசார்டர் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது படிச்சுக்கிடுங்க. அடுத்ததாக நீங்கள் மாணவர்களுக்கு படிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 of truth of noble DF அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, ஃபேஷன்ஸ் எஸ்ஸே, அந்த 10 படிச்சுக்கிடுங்க. அடுத்ததாக வந்து எட்வர்ட் டூ ஒன்று படிச்சுக்கிடுங்க. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷூ மேக்கர்ஸ் ஹாலிடேன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, 14. இவ்வளோதாங்க. இதை மட்டும் நீங்கள் மாணவர்களுக்கு படித்தாலே வந்து ஓரளவு பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். மாணவர்கள் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும்னா நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் GPay பண்ணிவிட்டு நம்மளுடைய நம்பருக்கு GPay பண்ணிவிட்டு அதை வாட்ஸ்அப்பில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. மாணவர்கள் தேவையான இம்பார்ட்டன்ட் questions உங்களுடைய மொபைல் தேடி வரும். மீண்டும் மாணவர்களே தலா யூடியூப் சேனல் அழகாக பண்ணி.